இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு பொருள் அறிந்து சொல்லை கண்டுபிடியுங்கள். பகுதி 2, கேள்வி 1. ஒரு மதத்துக்கு புனிதமானதாக கருதப்படும் புராதன நூல். இந்த வினாவிற்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சு அந்த சொல்ல கீழே உள்ள கட்டத்துல 10 வினாடிகளுக்குள்ள நிரப்புங்க பார்ப்போம். சரியான சொல் வேதம். இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு இருவர் செய்யும் போர். சரியான சொல் சண்டை. மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு கோயில் தேரை இழுக்க பயன்படுத்தும் முறுக்கு கயிறு. சரியான சொல் வடம். நான்காவது சொல்லிற்கான குறிப்பு ஈசனை குறிக்கும் சொல். சரியான சொல் சிவன். ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்பு பூக்களில் அமைந்திருக்கும் மெல்லிய ஏடு போன்ற பாகம். சரியான சொல் இதழ். ஆறாவது சொல்லிற்கான குறிப்பு பொதுவாக பறவைகளை குறிக்கும் சொல். சரியான சொல் குயில். ஏழாவது சொல்லிற்கான குறிப்பு ஒரு நோக்கத்திற்காக வந்திருப்பவர்களின் திரள். சரியான சொல் கோஷ்டி. எட்டாவது சொல்லிற்கான குறிப்பு ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளில் வளரும் மலர். சரியான சொல் தாமரை. ஒன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு இனிமையான சங்கீத வகை.
சரியான சொல் இன்னிசை. 10வது சொல்லிற்கான குறிப்பு. வாயை அகல திறந்து வெளியே விடும் காற்று. சரியான சொல் கொட்டாவி. 11வது சொல்லிற்கான குறிப்பு. சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் தீச்சுடர். சரியான சொல் நெருப்பு. 12வது சொல்லிற்கான குறிப்பு. நக்கி உண்ணும்படி பக்குவப்படுத்தப்பட்ட மருந்து களி. சரியான சொல் லேகியம். 13வது சொல்லிற்கான குறிப்பு. செய்வதற்கு அரிய செயல். சரியான சொல் சாகசம். 14வது சொல்லிற்கான குறிப்பு. ஒன்றை செய்வதற்கு தயாராக இருக்கும் ஈடுபாடு. சரியான சொல் ஆர்வம். 15வது சொல்லிற்கான குறிப்பு. கையில் பிடிப்பதற்காக ஒரு பொருளின் மீதுள்ள அமைப்பு. சரியான சொல் கைப்பிடி. 16வது சொல்லிற்கான குறிப்பு. தாவரத்தை உறுதியாக நிலைநிறுத்தும் மூலவேர். சரியான சொல் ஆணிவேர். 17வது சொல்லிற்கான குறிப்பு. காலை ஊன்றாமல் கிந்தி நடத்தல். சரியான சொல் நொண்டுதல். 18வது சொல்லிற்கான குறிப்பு. முன்னேற்றத்தை தடை செய்யும் வகையிலான பாதிப்பு.
சரியான சொல் பின்னடைவு. 19வது சொல்லிற்கான குறிப்பு. தாலி கோர்ப்பதற்கான பொற்சரடு. சரியான சொல் தாலிக்கொடி. 20வது சொல்லிற்கான குறிப்பு. தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ளாத தன்மை. சரியான சொல் அடக்கம். 21வது சொல்லிற்கான குறிப்பு. எட்டில் ஒரு பங்கு. சரியான சொல் அரைக்கால். 22வது சொல்லிற்கான குறிப்பு. அதிகார செல்வாக்கு ஓங்கி இருக்கும் நிலை. சரியான சொல் ஆதிக்கம். 23வது சொல்லிற்கான குறிப்பு. எட்டு தொகை நூல்களுள் ஆறாவது நூல். சரியான சொல் கலித்தொகை. 24வது சொல்லிற்கான குறிப்பு. சட்டவிரோதமாக பணம் அல்லது பொருட்களை மறைத்து வைத்தல். சரியான சொல் பதுக்கல். இறுதி சொல்லிற்கான குறிப்பு. இரவாமையை தரக்கூடிய தேவர்களின் உணவு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.